என்னடா பால் விலை ஏறிச்சு, விலைவாசி விலை ஏறிச்சு. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் விலைவாசி விலை ஏறி இருக்குது. பெண்கள் யாரும் பேச மாட்டாங்க அரசியல். ஒரு காலத்துல பெண்கள் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பெண்கள் எங்க நம்ம அரசியல் பேசுவாங்க? தண்ணி பிடிக்கிற இடத்துல அரசியல் பேசுவாங்கன்னா ஒரு 10 காசு 5 காசு ஏதோ பருப்பு விலை, எண்ணெய் விலை, பாமாயில் விலை, கிருஷ்ணால் விலை ஏறிச்சுன்னா வண்ட வண்ட வண்டையே திட்டுவாங்க. ஒரு காலத்துல அரசியல் பேசுவாங்க, ரேஷன் கடையில் நின்று பேசுவாங்க, பஸ் ஏறும் போது பெண்கள் பேசுவாங்க. இப்ப பாக்குற எந்த பெண்களும் அரசியல் பேசுறது இல்லை. என்னடானா மிஸ்மரிசம் பண்ணியாச்சு. நாகனி மோகனி பேய் பிசாசி எல்லாம் சீரியல் காட்டி இன்னைக்கு சீரியல்ல தான் சீரியஸா பேசி நிக்கிறோம் தவிர அரசியலே நம்ம பேசுறது கிடையாது. அரசியலே பேசுறது கிடையாது. ஒரு காலத்துல பெண்கள் பேசுவாங்க அரசியல். ஒரு விலைவாசி ஏறிட்டா போதும். இப்ப கேட்கிற நிறைய பெண்கள் கேட்கிற எவ்வளவு தோரம் பருப்புன்னா இரு பில்லை பார்த்துட்டு பார்த்து சொல்றேன்றா தெரியல. எவ்வளவு ஒரு கிலோ பாமாயில்னா தெரியல. இப்போ முன்னெல்லாம் ஒரு 500 ரூபாய் வீட்டில் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டாங்கன்னா அதை எடுத்துன்னு போய் அண்ணாச்சிகள் எடுத்துன்னு போய் வாங்கி எடுத்துன்னு வந்து கொடுத்து ஒரு சின்ன பேப்பர் தான், அதை எடுத்துன்னு வந்து காட்டுவோம் நாங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கிட்ட, இங்கே பாருங்க. அதில் எதனா 5 பைசா 10 காசு கமிஷன் ஆச்சு அங்கேயே அடிப்பாங்க வேற தலையிலேயே. அது போலாம் அடி வாங்கியிருக்கிறோம். இதுதான் பொருளாதாரமே. இதை பார்த்துட்டு இது எவ்வளோன்ட்டுன்னு அவ்வளோதான். ஒரு 2 வாரம் மாதத்துக்கு ஒரு மாதிரி எங்கள் அப்பா கேட்பார், என்ன ஆச்சு காசு கொடுத்தனா? எங்கள் அம்மா விட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன், எல்லாம் இங்கே வழிச்சு இங்கே தான் கொட்டுறேன் நான், இன பொல்லாத காசு கொடுத்துரு, இங்கே பார் இது இது வாங்கினேன் அப்படின்னு கணக்கு காட்டுவாங்க.